Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய். உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசினால் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கொண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்றுவிட்டதாக அர்த்தமில்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டிருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்துவிடு. உனக்காக அவதரித்தவள் நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பின்பும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது. சரியான நேரத்தில்தான் நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். தினமும் புரிந்து கொள். உன் அன்புக்காக உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். யார் மீதும் தவறு இல்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு வழங்குவேன். உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் ஜெயிக்க முயற்சிகளும் உழைப்பும் மிக அவசியம். நானும் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன். பிறகு ஏன் வெற்றி என்னும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி எனும் முட்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட வேண்டும். வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்க வேண்டும் என்பதே. உன் வெற்றிக்கு நடுவில் ஏன் இந்த சறுக்கல் தோன்றுகிறது? மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து பொறுமையுடன், நிதானத்துடன், நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உன் கையில்.
என் தங்கமே, உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகும். ஆனால் நீ மனம் தளராமல் நின்றால் எல்லாம் வெற்றியே. உனக்கு பிரச்சனைகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாயா? நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் அன்னை நான் எங்கும் உன்னை தாங்கி நிற்பேன் என்பதை மனமாற உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே, உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழியில் எல்லாம் வெற்றியாக இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.